நலன் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் சென்னை மயிலாப்பூர் செயின்ட் பீட்ஸ் ஆங்கிலோ இந்தியன் மேல்நிலைப் பள்ளியில் நலன் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமினை அனைத்து மாவட்டங்களிலும் துவக்கி வைத்ததையொட்டி காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஊராட்சி ஒன்றியம் மானாம்பதி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நலன் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி பார்வையிட்டார். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டத்தின் அரசு அங்கீகார சான்றிதழ் வழங்குதல் மட்டுமின்றி ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பிரச்சாரமும் நடைபெற்றது. மேலும் 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள், நீரிழிவு மற்றும் உயர் ரத்த அழுத்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், மனநல பாதிப்புடையோர், இதய நோயாளிகள், கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள், வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், மாற்றுத்திறன் கொண்டவர்கள், பழங்குடியினர் மற்றும் சமூக பொருளாதார ரீதியில் பின்தங்கிய மக்கள் ஆகியோர் மருத்துவ முகாமில் பங்கேற்று பயனடைந்தனர். இந்நிகழ்ச்சியில் இணை இயக்குநர் மருத்துவர் ஹிலாரினா ஜோசிட்டா நளினி, மாவட்ட சுகாதார அலுவலர் செந்தில், உத்திரமேரூர் ஒன்றிய குழு தலைவர் ஹேமலதா, ஊராட்சி மன்ற தலைவர் ராதா நடேசன், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், மருத்துவ குழுவினர், அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.